இப்போ தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இன்னைக்கு வந்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு ஒரு மாநாடு அறிவிக்கிறாரு.
அதில் ஒரு கோபத்தை
நமக்கு இப்பந்தான் புரிய வருது அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர். ஆதவ் அர்ஜுனாவை நம்ம அப்படி தான் பார்க்க முடியும். இன்னார் ஏங்க இவரெல்லாம் என்னங்க உழைச்சிட்டாரு ஆதவ் அர்ஜுனா இந்த தமிழ் சமூகத்தில்? அப்படி என்ன என்ன போராட்டங்கள்ல எந்த மாதிரியான போராட்டங்கள்
அப்படின்னு.
விஜயோட அரசியலுக்கு வேட்டு வைக்கிற வேலையை தான் தொடர்ந்து ஆதவ் அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாரு.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஊடக பிரிவு திரு சேர்மதுரை அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் குரல்கள் இது எல்லாத்தையும் வந்து எதிரொலித்துக் கொண்டிருந்த, உங்களுடைய குரலை எதிரொலித்துக் கொண்டிருந்த Aadhav Arjuna சமீப காலமாக அப்படியே திரும்பி உங்களையே தாக்க தொடங்கியிருக்கிறார். அதை கருத்தியல் ரீதியாக இல்லை, அண்ணன் தொல் திருமாவோட யாரும் இல்லை, ஒரு 20 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் அந்த அளவுக்கு சுருக்கி சொல்ல வேண்டிய அளவிற்கு அவருக்கு எங்கேருந்து கோபம் வருது?
காலம் எப்படி மாறி இருக்கு பாருங்க. எங்கள் கட்சி வந்து 35 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக, தமிழ் சமூகத்தில், தமிழ் சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகத்துக்காக போராடி தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு தலைவர் பின்னாடி அரசியல் ரீதியாக ஆசானா நான் அவரை தான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக எங்ககிட்ட வந்து, அது வரைக்கும் அவர் அப்படி ஒரு நபர் யாருன்னே இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியாது, தமிழர்களுக்கு தெரியாது. ஆதவ அர்ஜுனாங்கிற ஒரு நபர் நாங்களும் நாங்கள் அப்படி அப்படி ஒன்றும் இங்கே ஒன்றும் அவர் வந்து செஞ்சுட்டுலாம் போகல.
இப்போ நீங்கள் வந்த உடனே நீங்கள் கொடுத்த உயர்வா, நீங்கள் அவர் பணம் இருக்குன்ற ஒரே காரணத்தினால பெரிய உயர்வு கொடுத்துட்டாங்க.
அப்படின்னா அது அவரே சொல்லட்டுமே, நான் அதெல்லாம் பண்ணினேன், விசிகாவுக்கு அதெல்லாம் அதை இதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லட்டும், அது பிரச்சனை இல்லை. தலைவர் திருமாவங்கிற அந்த ஒரு ஆளுமை பிடிச்சி நான் சேர்ந்தேன் அப்படின்னு சேர்ந்தார். ரைட்டு. இங்கே ஒரு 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 நாங்கள் விசிக ஒரு அலையன்ஸில் இருக்கோம். திமுகங்கிற ஒரு கூட்டணியில் பல ஆண்டுகளாக 2017க்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம இங்கே இருந்துகிட்ருக்கோம். அந்த அரசியல் தேர்தல் அரசியல்னாலே சில சமரசங்கள் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ எல்லா விஷயத்திலையும் நாம் திமுகவோட சேர்ந்துலாம் இல்லை. திமுகவை நாம் எதிர்க்க வேண்டிய இடங்கள்ல எதிர்க்கிறோம். முரண் இருக்கான்னா இருக்குது. அது பல இடங்களில் தளபதி ஸ்டாலினே சொல்லிட்டார், எங்கள் தலைவரும் சொல்கிறாரு, முரண் இருக்கான்னா இருக்குது. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் நாம் எந்த நிலைப்பாடில் இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். எதை எந்த நேரத்தில் எப்படி பேசணுங்கிறது தான் அரசியல் புரிதல். அதை சரியான நேரத்தில் தலைவர் திருமாவே வந்து வழிகாட்டுவார்.
இப்போ தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இன்றைக்கி வந்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு ஒரு மாநாடு அறிவிக்கிறாரு. இன்றைக்கு காலகட்டத்துக்கு இன்றைக்கி உள்ள இளைய சமூகத்துக்கு தமிழ் தேசியங்கிற அந்த பார்வை, தமிழ் தேசியங்கிற சிந்தனை வந்து வெறுமனே திமுக எதிர்ப்புங்கிற மனநிலையில் இருக்குது. அதனால் அது நம்ம பேசணும், தமிழ் தேசியம்னா என்னங்கிற அரசியலை பேசணுங்கிறதுக்காக தான் இந்த மாநாடு. இந்த தமிழ் தேசிய அரசியல் சம்பந்தமான அப்போ இப்படி எந்த காலகட்டங்களில் என்ன பேசணும் அப்படிங்கிறது ஒரு தலைவருக்கு தெரியும். 35 ஆண்டு காலமாக வழி நடத்தி ஒரு தனி மனிதனாக ஆரம்பித்து ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு தேர்தல் அங்கீகாரம் வாங்கின ஒரு கட்சியாக இன்றைக்கி உருவெடுத்து உட்கார வச்சிருக்காரு. ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு பெரும் மதிப்போடு இன்றைக்கி வழி நடத்தி கொண்டு போகிறாருன்னா அந்த தலைவர் நீ பேசுகிறதுக்கெல்லாம் பதில் சொல்கிற அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாது. நான் பேசுகிறேன், நான் பேசுகிறதுக்கெல்லாம் எங்கள் தலைவர் திருமா வந்து ஊடகங்களில் வந்து அவரை வந்து தலைகுனிகிற மாதிரி இல்லை வந்து அவரை வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறது இருக்குல்ல, இது என்ன மாதிரியான அணுகுமுறை?
சங்கடப்படுத்தணும்.
உங்ககிட்ட என்ன நீ கொள்கை, நீ ஆசான்
ஏன் இப்போ நாங்கள் அதுதான் கேட்குறோம், ஏன் உங்களை வந்து அவர் பல முறை கூட்டணிக்கு அழைத்து நீங்கள் போகாதனால அவர் கோபத்தில்
இப்போ நமக்கு இப்போந்தான் புரிய வருது, அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர், அரசியல் தரகர். ஆதவ அர்ஜுனாவை நம்ம அப்படி தான் பார்க்க முடியும். திமுக நீ இன்னைக்கு வலுவா இன்னைக்கு வலுவா இன்னைக்கு வலுவா இன்னைக்கு ஒரு நிமிஷம்.
ஏன் இப்போ நீங்கள் அப்படியெல்லாம் இப்போ இல்லை இல்லை நீங்கள் அவருக்காக பொது தொகுதி கேட்ட காலம்லாம் உண்டு இல்லைங்க. கடந்த முறை நீங்கள் திமுகவோட அவருக்காக பொது தொகுதியெல்லாம் கேட்டு சண்டையிட்டதெல்லாம் நாடறியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி நீங்கள் வந்து அவர் இத்தனைக்கும் அவர் போய் அங்கே அந்த கட்சியில் தேர்தல் பரப்புரையில்
அவருக்காகலாம் யாரும் கேட்கலங்க, அவருக்காகலாம் யாரும் கேட்க போகிறாங்க, எங்கள் கட்சிக்கு தான் கேட்பாங்க. எங்கள் கட்சிக்கு கூடுதலாக சீட்டு ஒதுக்குங்கன்னு வந்து சொல்லி தலைவர் கேட்பாரே தவிர, இன்னார் ஏங்க இவரெல்லாம் என்னங்க உழைச்சிட்டாரு Aadhav Arjuna இந்த தமிழ் சமூகத்தில்? அப்படி என்ன என்ன போராட்டங்கள்ல எந்த மாதிரியான போராட்டங்கள்ல நீ வந்து நின்றுட்டாங்க வந்த இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்தார், இப்போ தாவேக்காவுக்கு போனதுமே அன்னைக்கு போய் சேர்ந்துட்டு அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் வந்து தலைவர் திருமாவை வந்து சந்திச்சு அது அரசியல் நாகரிகம்.
ஏன் கடந்த காலத்தில் இப்போ அவர் வந்து விசிகாவில் சேர்ந்ததற்கு பிறகு உங்களோட இணைந்து பணியாற்றிருக்காரு, அது ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. அது என்ன அது
இன்றைக்கும் தலைவர் அந்த மாண்பு அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அவர் தலைவராக இருக்கிறார். இன்றைக்கும் வந்து இந்த சம்பவத்துலையுமே வந்து ஒரு பேச்சை பேசினேன், 20 பேர் தான் உங்கள் கட்சியில் இருக்காங்க, அதாவது விசிகாவில் வந்து 20 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் கிரவுண்டில் வந்து எதிர்ப்புகள் சமூக வலைதளங்களில் பெருவா வலுவாக ஆரம்பித்ததும் அடுத்த ஒரு பதிவு அண்ணன் அதுக்கு அடுத்த நாளே வந்து ஒரு மேடையில் வந்து மாற்றி பேசுகிறது. இப்போ ஒரு நிலையான கொள்கை நிலைப்பாடு இல்லாத ஒரு நபர், அதனால தான் விசிகா விட்டு வெளியிலையும் போனார். நீங்கள் தொடர்ந்து இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறதுனால கட்சியை விட்டு நீக்கலை, இடைக்காலமாக ஒரு அது அது ஒரு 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 நிர்வாகம், ஒரு கட்சியை கட்டுப்படுத்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை கட்சி தலைவருக்கு இருக்குது, ஒழுங்குக்குள்ளே கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது, இது நீடிக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் வந்து கட்சியை விட்டு நீக்கலை.
இல்லை இது இப்போ இன்னும் இப்போ இதை தாண்டி நான் என்ன இல்லை இது இல்லை இல்லை அவர் அந்த காலகட்டத்திலும் கூட அவர் இருக்கிற பொழுது இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாருனாலும் அந்த காலகட்டத்தில் அவரை மதிப்பு மதித்து குறைத்து மதிப்பெல்லாம் அவர் சொல்லலை, அவர் கூட கும்பல் இல்லைன்னு சொன்னார், ரைட்டு. ஆனால் அவருக்கு உங்களோட இருக்கும் பொழுது அல்ல
எப்படி சொல்ல முடியும்? இந்த கட்சியை இந்த தலைவரை உண்மையாக நேசிச்சு அந்த வார்த்தை எப்படி வரும்?
அந்த காலகட்டத்தில் கூட அவர் வந்து இல்லை அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை தான் அவர் எழுப்பினார்.
எந்த காலகட்டத்திலையுங்க இன்னைக்கு வந்து
அதை நீங்கள் தான் நீங்கள் பேசணும்.
அது தலைவர் பேசுவாருங்க, அது தலைவர் பேசுவாருங்க, தலைவருக்கு தெரியுங்க. தலைவருக்கு தெரியாத அரசியலையா நீ பேசுகிற போற? தலைவருக்கு தெரியாதா எந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் எதை பேசணுங்கிறது அவருக்கு தெரியாதா? அவரை விடவா நீ வந்து அப்போ அவரை விடுங்க, தலைவரை விடுங்கங்க. தலைவருக்கு அடுத்து இந்த கட்சியில் சமகாலத்தில் 30 ஆண்டு காலமாக தலைவரோடையே பயணம் பண்ணுற எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்கல்ல, இங்கே யாருமே அந்த நிலைப்பாட்டில் மாறலையே, யாருமே அந்த நிலைப்பாட்டில் மாறல.
இல்லை அப்போ அந்த கடந்து
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த நிலைப்பாட்டில் மாறலை. ஏங்க நான் உங்கள் கூட ஒன்றா சேர்ந்து இருக்கேங்க, உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன அண்டர்ஸ்டாண்டிங், தேர்தலில் வந்து ஒரு உடன்படிக்கையில் நாம் இருக்கோம். நீங்கள் உங்கள் தரப்புலையோ சரி என் தரப்புலையோ சரி இந்த உடன்படிக்கையை இந்த தேர்தல் கூட்டணியை முறிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த உங்கள் தரப்புலேருந்து பண்ணால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இல்லை நான் எடுக்க மாட்டேனா? உங்களுக்குமான எனக்குமான அந்த உறவை துண்டிக்கிற மாதிரி உங்கள் தரப்புலையோ சரி என் தரப்புலையோ ஒருத்தர் நடந்தால் நாம் அதை வந்து எப்படி அணுகணுமோ அப்படி தான் அணுக முடியும். நான் தான் ரைட்ஸுங்க, தலைவராக இருக்கிற எனக்கு தான் அந்த ஒரு எந்த காலத்தில் எப்படி அரசியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் முடிவு பண்ணுறேன்.
சரி
இன்றைக்கி நாம் ஒரு திமுக தலைவர் வந்து திமுகவோட ஒரு கூட்டணியில் இருக்கிறாரு. திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாம் மதசார்பின்மை அரசியலை பேசுகிறோம், தொடர்ந்து செக்யூலரிசத்தை பேசுகிறோம். அந்த அரசியலை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கி அதிமுக செய்தா? அதிமுக இன்றைக்கி யாரோட ஆளாக நிற்குது? இப்போ நாம் யாரு கூட போய் நிற்க முடியும்? தனிச்சு விடப்பட்டு நான் வந்து தனி ஐசோலேஷன் அந்த பாலிடிக்ஸில் நாம் நிற்கணுமா?
சரி, இப்போ இந்த
தனிமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு வேலையை வந்து இங்கே இருந்துக்கிட்டே ஆதவ் செய்யும் போது அதை வந்து தட்டி கேட்குறாரு தலைவர். அதனால தான் வந்து அவர் கோவிச்சுக்கிட்டு வெளியில் போனால் கூட அடுத்த ரெண்டாவது நாள் உன்னோட நிலைப்பாடு மாறுத. நீ விளக்கம் கொடுத்துருக்கலாம், தலைவர்கிட்ட வந்து பேசியிருக்கலாம். ஆனால் நான் இந்த அர்த்தத்தில் தான் பேசினேன், நான் வந்து இல்லை இல்லை நான் சரி நான் இந்த அரசியல் நான் பேசலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பேசுகிறேன்னு சொல்லி தொடர்ந்து பயணிச்சிருக்கலாம். அப்போ இங்கே விடுதலை சிறுத்தைகள் வந்ததுக்கும் உனக்கு ஒரு நோக்கம் இருக்குது, விடுதலை சிறுத்தைகளை விட்டு வெளியே போனதுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது.
இப்படி போகும்பொழுது நிறைய கற்பிதங்கள் இருந்துச்சு. என்னன்னா, எப்படியும் அவர் வந்து விசிக தலைவரை, அதாவது விஜய்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படின்னு இருந்து. இதுக்கு இதோட சேர்த்து இன்னொரு பதிலும் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். அதாவது விஜய் அவர்கள் அறிவிச்சார் இல்லையா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் விக்கிரவாண்டி விசாலையில் மாநாடு போட்டு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் கூட ஏன் எந்த கட்சியும் அவர் பின்னால் போகலை?
அவங்கக்கிட்ட என்ன உண்மைத்தன்மை இருக்குது? எப்படி போவாங்க? அவங்க யாருங்கிறது கரூர் சம்பவம் வெளிப்படுத்திட்டு விஜய் உண்மையாகவே வந்து சரி ஒரு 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 மாசான ஒரு ஒரு கூட்டத்தை வச்சிருக்க ஒரு ஒரு எழுச்சி இருக்குது. விஜய்ங்கிற ஒரு முகம், விஜய்ங்கிற அந்த ஒரு சினிமா ஒரு முகம் இருக்குல்ல, அந்த அரசியல் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து திமுக அதிமுக இந்த ரெண்டுக்கும் மாற்றா சிந்தனை உள்ள ஒரு இயக்கங்களுக்கு சரி பரவாயில்ல, இது ஒரு நல்லபடியான ஒரு அரசியலாக மாறும் அப்படின்னா சமூகத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நடிகராக
நாம் வந்து திமுக தான் ஆட்சியிலே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது. நாளைக்கே மாறலாம். இந்த ஆட்சி அதிகாரங்கிறது மாறி மாறி வரக்கூடியது தான். இப்போ நான் இருக்கேன், இப்போ எனக்கு தனிப்பட்ட முறையில் எங்கள் தலைவர் முதல்வராக ஆகணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். எங்கள் தலைவர் ஏன்னா அந்த தகுதி இல்லையா அவருக்கு? முதல்வர் ஆகக்கூடிய தகுதி இல்லையா? பிரதமர் ஆகக்கூடிய தலைவர் தகுதி இல்லையா? அவர்கிட்ட கல்வி இல்லையா? எந்த அடிப்படையில் நாம் வந்து அவரை குறைச்சி மதிப்பிட முடியும்? எல்லா வகையிலையும் ஆளுமையான ஒரு நபர் முதல்வராக தமிழ்நாட்டில் வர முடியலை அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த தமிழ் சமூகத்தில் அது என்னவா, எந்த மாதிரியான ஒரு சூழலில் அது அரசியலாக பார்க்கப்படுதுங்கிறதான் பிரச்சனை. தமிழ் சமூகத்தில் தலைவர் திருமாவுக்கு இல்லாத ஆளுமையாக இன்றைக்கி மற்ற தலைவர்களுக்கு இருக்குது. நான் கேட்குறேன், சமகாலத்தில் அவர் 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 பேசக்கூடிய அரசியலை அந்த அரசியல் புரிதலோட இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் சொல்லுங்கள், யாரையும் சொல்ல முடியாது. அப்போது வெறுமனே சீட்டு நோட்டுக்காக மட்டும் ஒரு அரசியலை பேசினாருன்னா தலைவர் எப்படி வேணாலும் பேசலாங்க. ஏங்க திமுக கூட இன்றைக்கி 6 சீட்டோ இந்த போன முறை 6 சீட்டு கொடுத்தாங்க, இந்த முறை 10 சீட்டு கூட கொடுக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. அது கொடுக்கலனாலுமே தலைவர் வந்து கொள்கைக்காக அதை என்ன செய்யணுமோ செய்வார். எந்த தலைவருக்காவது துணிச்சல் இருக்கா? நாங்கள் தேர்தல் பாதை கூட வேண்டான்னு ஒதுக்கி விட்டு நாங்கள் இயக்க அரசியலை செய்வோம், நாங்கள் ஏற்றுக்கிட்ட கொள்கைக்காக தொடர்ந்து நாங்கள் களமாடுமே தவிர சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் நாங்கள் போயிட்டு எங்கேயும் அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த இந்த அந்த அந்த தொடர் பிடிவாத அரசியல் இருக்குல்ல, அதை வந்து நமக்கு சாதகமாக மாற்றுறது இருக்குல்ல. இப்போ நான் வந்து அவர் கூட இருக்கேன், ஆனால் வந்து இல்லைண்ணே நாம் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்டே தான் ஆகணும் அப்படின்னா அதுக்கான காலம் வரும் வரை நாம் காத்திருக்கணும்.
ஆ
காலம் வர்ற வரைக்கும் நம்ம காத்து தான் இருக்கணும். நாம் எங்கேயாவது அது வேண்டான்னு முடிவு பண்ணுறோமா? தலைவர் எங்கேயாவது அதை அறிவிக்கிறாரா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்கிறாரா? அவர் எதுவுமே சொல்லலை. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அமையணும். அந்த அந்த சூழல் வந்து இல்லை இப்போதைக்கு, அது இல்லை. ஆனால் அந்த சூழல் வரும். வர்ற வரைக்கும் நாம் உழைக்கணும். இந்த தமிழ் சமூகத்தில் அந்த நம்பிக்கையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பயணப்படணுமே தவிர, நீ ஒரு விஷயத்தை பேசிட்டு போவ, அதுக்கு தலைவர்லாம் வந்து உட்காந்து பதில் சொல்ல முடியுமா? நீ அப்படி ஒரு உங்ககிட்ட என்ன இருக்குது? பணம்ங்கிற அந்த ஒரு பிம்பம் இருக்குது. Aadhav Arjuna ரைட்டு, இப்படி ஒரு லாட்ரி மார்ட்டினோட மருமகன் பணம் நிறைய வச்சுருக்காரு, அதனால் வந்து எங்களுக்கு அவர் வந்ததுலேயும் எங்களுக்கு அந்த இதுவும் இல்லை, போனதுலேயும் எங்களுக்கு எந்த கொள்கை சார்ந்து இருக்கிற யாரும் ஒரு தலைவரை விட்டு, கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்ட ஒருத்தரை விட்டு போக மாட்டாங்க. உங்கள்கிட்ட அப்போ கொள்கை நிலைப்பாடில் சரியாக இல்லை. இன்றைக்கி விஜய்கிட்ட அடுத்த ரெண்டாவது நாளே விஜய்கிட்ட போயாச்சு. தமிழ்நாட்டில் திமுக மேலே இருக்கிற அந்த வெறுப்பை பட்டை திட்டி கூர்மைப்படுத்தக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து ரெண்டு கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக பல நாளாக நாங்கள் பேசிட்டு வரோம். ஒன்று நாத்தாக்கா, இன்னொன்று தவெக. நாம் தமிழர் கட்சி சீமானும் சரி, இன்றைக்கி புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற விஜயும் சரி, திமுக மேலே இருக்கிற வெறுப்பை மட்டும் பேசுகிறாங்களே தவிர இத்தனை ஆண்டுகளில் எத்தனை காங்கிரஸ் 67 போச்சுல்ல, யாரெல்லாம் ஆண்டு இருக்கா சொல்லுங்கள்?
ம்.
அதிமுக அதில் அதிகமாக ஆண்டது யார்?
திமுக அதிமுக மாற்றி தான் ஆண்டிருக்காங்க. அது அதிமுக தான் ஆண்டிருக்கு.
அப்புறம் ஏன் அவங்கள பேசவே மாட்டேங்கிறீங்க?
எப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
அதிமுக அது வந்து உங்களுக்கு கூட்டணி உடன்பாடு அங்கே முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. அதனால தான் வந்து எடப்பாடியே வந்து 41 பேர் உயிர் போனப்போ கூட விஜய் எங்கே இருந்தார் அப்படின்னு எவ்வளோ நாள் கழிச்சு பேசுவார்? எவ்வளோ நாள் கழிச்சு பேசுகிறாரு எடப்பாடி? இப்போ தேர்தலுக்காக, இந்த வாக்கு அரசியலுக்காக ஒரு வேலை செய்கிற அரசியலுக்குள்ளே விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து சரியான பங்கீடு இல்லையா, அது தமிழ் சமூகம் குரல் எழுப்பணும். எப்போ இத்தனை வருஷமாக அவர் உங்கள் கூட கூட்டணியில் எந்த எங்கேயாவது வந்து உங்களை பிரச்சனை பண்ணுறாரா? உங்களுடைய கூட்டணியிலே வந்து ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவராக திருமா மட்டும்தானே இருக்கிறாரு. இன்றைக்கி காங்கிரஸ் வந்து சண்டை போட்டு கிடக்கு. இப்போ எங்கள் தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, கூட்டணி சம்பந்தமான தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி தான். அந்த கூட்டணியில் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுங்கிற முடிவை பண்ணக்கூடியது திமுக தான். ஆனால் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், பாமகவோடும் பாஜகவோடும் சேர மாட்டோம் அப்படிங்கிறது 14 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஒரு தெளிவாக முடிவு எடுத்துட்டோம். இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் யாரை வேணாலும் சேர்த்துக்காங்க, நாங்கள் அந்த கட்சிகள் வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் ஸ்டேட்மெண்ட்.
உங்களுடைய
அப்போ இப்படி ஒரு கொள்கையில் நிலைப்பாடில் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீ வந்து கொள்கை சார்ந்தும் ஏற்றுக்கிட்டு உள்ளே வரல. நான் Aadhav Arjuna சொல்கிறேன், கொள்கை சார்ந்தும் உள்ள ஏற்றுக்கிட்டு வரல.
அதான் கரெக்டு.
இங்கேருந்து போனதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு உண்மையாகவே Aadhav Arjuna வுக்கு தலைவர் மேலே நல்ல மதிப்பு இருக்கலாம். அதனால தான் வந்து அவர் பயத்தில் பேசினார்னு கூட நம்ம சொல்லலை. ஆனால் அதிக பிரசங்கித்தனமான இப்போ அங்கேயும் போயிட்டு விஜய்க்கு நெருக்கடி உண்டு பண்ணுறாரு. இப்போ விஜய் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வந்து அவர் அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணல. என்னன்னா அவருடைய செயல்பாடுகளில் நமக்கு விமர்சனம் இருக்குது. அவர் பின்னாடி இவ்வளோ பெரிய திரட்சியான ஒரு கூட்டம் இருக்கும்போது அந்த கூட்டத்தை சரியாக வழிநடத்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதே உங்களால் குரல் கொடுக்க முடியல, அப்போ நீங்கள் இந்த தமிழ் சமூகத்துக்காக யாருக்காக குரல் கொடுக்க போகிறீங்க இப்படி? ஏன்னா களத்தில் நீங்கள் இல்லை. 40 நாள் 50 நாள் கழித்து ஒரு இடத்துல வந்து நின்று பேசுவீங்க, அதுவும் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்ததை வந்து வாசிப்பீங்க. அந்த எழுதி கொடுத்தவனுக்கு தான் தெரியும் நம்ம என்ன அரசியலை பேசியிருக்கோம் அப்படின்ட்டு. நீங்கள் ஏதோ ஒன்று பேச போய் அது என்ன ஏதோ ஒன்று மாறு உங்கள் மேடைகளில் உட்காந்துக்கிட்டு இப்போ அடுத்தால விஜயை காலி பண்ணக்கூடிய வேலையை Aadhav Arjuna செய்கிறாரு. விஜயோட அரசியலுக்கு வேட்டு வைக்கிற வேலையை தான் தொடர்ந்து அதை அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாரு.
அப்படின்னு
இங்கே எப்படி இப்போ திமுகவில் தான் இருந்தாப்புல, திமுகவுக்கு வியூகம் வகுக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருந்தார். அங்கேருந்து விசிகாவுக்கு வந்தார். விசிகாவில் இங்கே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவருக்கு வந்து செட் ஆகலை, வெளியே போயிட்டாப்புல. வெளியே போயிட்டு இப்போ அங்கே போய் தனியாக ஒரு அமைப்பு கிரியேட் பண்ண முடியுமா? அவர் பின்னாடி 4 பேர் வருவாங்களா? அவர் பேசுகிற அரசியலுக்கு நீ கொள்கை ஆசானா அம்பேத்கர், பெரியார் எல்லாத்தையும் பேசும்போது அந்த பெரியார் அரசியல் பேசக்கூடிய, அம்பேத்கர் அரசியல் பேசக்கூடிய ஒரு 10 பேரை உன் பின்னாடி திரட்ட முடியுமா? ஆதவ அர்ஜுனால திரட்ட முடியுமா? முடியாது. அப்போ உனக்கு ஒரு இடம் தேவைப்படுது. நீ பேசுகிறத நீ விரும்புகிறத பேசுறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. இன்னைக்கு விஜய்கிட்ட அது உனக்கு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு, அந்த ஸ்பேஸையாவது சரியாக பயன்படுத்து அப்படிங்கிறது தான்.
உங்களோட
அங்கேயும் போயிட்டு நீ வந்து அந்த கட்சிக்கும் உண்மையாக இல்லாமல் நீ உன்னுடைய நீ வைக்கிற வாதத்தால் ஒரு தலைமைக்கு, கட்சி தலைமைக்கு ஒரு இடையூறு வர்ற மாதிரி பேசுறது வந்து ஒரு சாதாரண கீழே இருக்கிற தொண்டன்லேருந்து அந்த கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் வரைக்கும் அது அனாவசியமான ஒரு வேலை. அந்த வேலையை ஆதவ் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால் ஆதவ அர்ஜுனால தமிழ்நாட்டில் வந்து ஒரு எந்த ஒரு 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 பாதிப்பையோ சரி, அவர் பேசுகிற வாதங்கள் மூலமாக, அவர் பேசுகிற விமர்சனங்கள் மூலமாக அங்கே எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்ல. அவரெல்லாம் வந்து கடந்து தான் போகணும்.
மிக்க நன்றி உங்கள் கருத்து பதிவுக்கு. தொடர்ந்து நீங்கள் தமிழ் தேசிய மாநாடுகளை நிகழ்த்துகிறீர்கள். அந்த மாநாட்டிற்கு பிறகு நாம் சந்திப்போம், பேசுவோம், உரையாடுவோம். நன்றி.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.